Hello everyone, welcome to my channel. இந்த வீடெல்லாம் நல்லா பெருசாக அழகாக இருக்குல்ல? இது பார்க்கும்போது சிட்டி மாதிரி இருக்குல்ல? எனக்கு அப்படி தாங்க ஃபஸ்ட்டு தோணுச்சு. ஆனால் இது வெளியிலேருந்து பார்க்கும்போது அப்படி தாங்க இருக்கும். ஆனால் உண்மையிலே இது சிட்டி இல்லை, இது ஒரு அழகிய கிராமம், ரொம்ப ரம்மியமான கிராமம். இதனோட இந்த பகுதி பார்க்கும்போது மட்டும்தான் இப்படி இருக்கும். ஆனால் இதை சுற்றி மலை, காடு, வயல், அப்படி ஏரின்னு சொல்லிட்டு அழகான ஒரு ஊருங்க இது. சொல்ல போனால் இங்கே இருக்கிற ரோடை தவிர மற்ற எல்லாமே அழகாக தாங்க இருக்குது. அந்த காலத்து வீடுங்களாம் இருக்குங்க. அதை பார்க்கும்போது உண்மையிலேயே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஆனால் இந்த ரோடு மட்டும் ரொம்ப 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 கஷ்டங்க. இது பேர் தார் ரோடு. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி போட்டதுன்னு கூட தெரிலங்க. இந்த ஊருக்கு பஸ்ஸே கிடையாது தெரியுமா? ஒரே ஒரு பஸ் வரும், அது ஒரே ஒரு டைம் மட்டும்தான் வரும். ஏன் இங்கே ஆளுங்க கம்மியாக? கிடையாதுங்க. இங்கே இருக்கிற வீடுங்க எல்லாமே வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஆனால் ரோடு ஆகலை. அந்த அளவுக்கு தாங்க இருக்குது நம்ம நாட்டோட நிலமை. இது மாதிரி நிறைய கிராமம் இருக்குங்க. இன்னும் கிராமம் வெறும் அப்போ பார்த்த கிராமம் மாதிரி இருக்கிற கிராமமும் நிறைய இருக்குது. நான் சின்ன வயசில் இது மாதிரி தார் ரோட்டில் குண்டு குழியுமாக இருக்கும் ரோட்லலாம் ஸ்கூலுக்கு நடந்து போயிருக்கேன். ஆனால் அப்போது அது வந்து எப்போவோ போட்ட ரோடுங்க, கொஞ்சம் தரமாக இருந்துச்சு. அதனோட சூடெல்லாம் தெரியும். ஆனால் இப்போது போட்ட ஒரு மாதத்துலேயே ரோடோட நிலமை இப்படி தான் இருக்குது. நாங்கள் இந்த வழி தான் ஸ்கூலுக்கு போவோம். பார்க்க அழகாக இருந்தாலும் ஆனால் இந்த கொஞ்சம் பகுதி மட்டும் ரொம்பவே கஷ்டமான ஒரு இடம்தான். ரொம்ப சேஃபாக போகணும். அதுவும் வண்டியிலலாம் போகும்போது உண்மையிலே ரொம்ப பயமாக தாங்க இருக்கும். எங்கேயாச்சும் வழுக்கி விழுந்துருவோமோ, நம்ம ஒரு நாள் தான் போகிறோம்ல, எப்பயாச்சும் ஒரு நாள் போவோம், இல்லை ஒரு வேலை போவோம். ஆனால் இதையே இந்த வழியே வேலைக்கு போவாங்க, கழனி வச்சுருப்பாங்க. அவங்களுக்குலாம் இது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது கண்டிப்பாக அரசுக்கு தெரிஞ்சு இதை அவங்க சரி பண்ணுவாங்களான்னு கேட்டால் தெரியாது. பழகிடும், அப்படி மாதிரி தான் ஆகிடும். இன்னும் நிறைய கிராமம் வளர்ச்சி அடையாமல் இருக்குதுன்றதாங்க உண்மை. மற்றபடி கல்வியில் எல்லாத்துலேயுமே வளர்ச்சி தான் அடைஞ்சிருக்காங்க. ஆனால் இந்த ரோட்டில் மட்டும்தான் இன்னும் அப்படியே இருக்குது. இது மாதிரி அனுபவம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கா? இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.